பஸ் வந்து இப்போ எங்கே போய் எனக்கே தெரியல. ஆனால் நீங்கள் ஆரம்பிச்சிட்டிங்க. அதனால் எனக்கு தெரியாமல் போக முடியாது. அதனால் முன்னாடி பார்த்துட்டு தான் சொல்ல முடியும் எங்கே போகுதுன்னு. சரி, நான் இப்போ முன்னாடி பார்க்கலாம், ஏன்னா போர்டு போட்டிருக்கும்ல எங்கே போகுதுன்னு. சரி பார்ப்போம். கும்பகோணம், இன்னும் மன்னார்குடியும் போட்டிருக்கு. கும்பகோணமா மன்னார்குடியா? ஐயோ சரி ஏறுங்க. கும்பகோணம் போனால் அப்புறம் மன்னார்குடி போவோம், மன்னார்குடி போனால் அப்புறம் கும்பகோணம் போவோம். எங்கேயோ போகுது, நீங்களே எங்கேயோ போகிறத ஏறுறீங்க. சரி ஏறிக்கோருங்க, நம்ம கிளம்பலாம். சரிப்பா வண்டி கிளம்பிருச்சு. இங்கேயே வழி இருக்குல்ல, மேப்பை அந்த பக்கம் காமிக்குது. மேப்பை சொல்கிற பக்கம் போய்க்கலாம், இல்லைன்னா நம்மளை சுற்ற விட்ரும். நிஜமாலும் வந்து மேப்பை சுற்ற விடும் நம்மளை. கேமில் வந்து மேப் சொல்கிறபடி கேட்கலன்னு நம்ம சுற்றிடுறோம் அப்புறம். அதனால் மேப் சொல்கிறபடியே போய்க்கலாம். ஆ அவ்வளோதாங்க, வெளியே வந்தாச்சு. ஆ அதுக்குள்ளே ரெடியா? சரி வேகம் வந்தால் ஆ ஆ வேகம் எடுப்போம்னு சொல்ல வந்தேன். டே இடிச்சிருப்பாங்க இந்நேரம். என்ன பஸ் ஒரு சைடு ஏறிச்சு. ஆ அவ்வளோதான். ஆ ஆ போ, அருமைடா. சரி போவோம் போ. பஸ்ஸு திரும்ப மாட்டேங்குதா, நாம் சரியாக திருப்ப மாட்டேங்கிறோமா? அதை விட பஸ் திரும்பாது, நாம தான் திருப்ப மாட்டேங்கிறோம் சரியா. நான் தான் சொன்னேன் இல்லைங்க ஏற்கனவே, நான் எக்ஸ்பர்ட் டிரைவர்லாம் கிடையாது, நான் ஏதோ உருட்டிகிட்டு இருக்கேன்னு. அதான் பண்ணிகிட்ருக்கேன். இப்படியே பொழப்பு ஓட்ட வேண்டியதாக இருக்குது, என்ன பண்ணுறது? ம் சரி நம்ம வாட்டுக்கு போவோம். குறுக்க யாரும் வரக்கூடாது, குறுக்க யாரும் வராமல் இருந்தால் நம்ம வாட்டுக்கு போயிடலாம். அப்பா எவ்வளோ பெரிய டேர்னிங்கு, மாட்டியிருப்போங்க இந்நேரம். ஹைவேஸ் வந்துருச்சு, டோல்கேட் இருக்குது. என்ன பஸ்ஸு போகுதா போகலையா ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. போகுது போகுது, டோல் வந்துருச்சு. அடி போடு, அப்படியே நம்மளும் வெளியே போட்டான்டா கேட்டை. என்ன பின்னாடியும் போக முடியல, என்னடா இது? ஓ my God, பின்னாடி வண்டியா? பின்னாடியும் வண்டி முன்னாடியும் வண்டி, நான் எப்பட்றா போவேன் இங்கேருந்து? ம் இப்படி தான் பண்ணி ஆகணும் போல், வேறு வழி இல்லை. சரி நம்ம இப்படியே போவோம். எப்போ இந்த பைபாஸ் தாண்டுறதுன்னு தெரியல. இப்போ பார் வண்டி போகும் பாருங்க ஸ்பீடை. கிட்டத்தட்ட ஆவரேஜாக எனக்கு தெரிஞ்ச முந்நூறுக்கு மேலே போச்சுங்க இந்த பஸ்ஸு. அதுவும் ஒரு வீடியோ போடுறேன் டாப் ஸ்பீடு அப்படின்னு சொல்லி. அவ்வளோ ஸ்பீடு, வெறித்தனம், அந்த மாதிரி போச்சு பஸ்ஸு. டேய் நகரு நகரு, டேய் நகர மாட்டியா? இதுக்கு மேலே உனக்கு மரியாதை இல்லை. நான் முந்த வரும்போது நகர்றான் பாரு, கோமாளிக்கு பிறந்த கோமாளி. எங்கேருந்துடா வர்றீங்க எனக்குன்னு எல்லாருமே?
ம் இப்போ பாருங்கள், இனி பாருங்கள் பஸ்ஸு போகிற வேகத்தை மட்டும் பாருங்கள், வேகத்தை மட்டும் பாருங்கள். இப்போ என்ன மாதிரி போகணும் பஸ்ஸு பார்த்தீங்களா? முந்நூறு போச்சுங்க பஸ்ஸு, முந்நூறு போச்சு. அதையும் கூட ஒரு ஷார்ட்ஸ் போடுறேன், நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ பஸ்காரனே அந்த பக்கம் நகர்ந்து போனேன், அதுக்கு முன்னாடி ஒரு தோஸ்ட்டு போக மாட்டேங்குது. நகர்ந்து போயாயோ, யாரும் நகர்ற மாதிரி தெரியல. ம் எனக்குன்னே வருவீங்களாடா எல்லாருமே. சரி நான் ஓவர்டேக் போடுறேன்டா, நீங்கள் நகராட்டி என்ன அட்டி போடு. அவ்வளோதாங்க வந்தாச்சுங்க. நம்ம டவுனுக்குள்ளே வந்துட்டோம். பஸ் ஸ்டாண்ட் இங்கே தான் திரும்பணும். திரும்புவோம். என்னங்க திரும்புறதுக்குள்ளே ஒருத்தன் வந்து இடிச்சிட்டான். டேய் உங்களுக்கு கண்ணு தெரியுமா தெரியாதாடா? நான் தான் இண்டிகேட்டர் போட்டு திருப்புறேன்லடா, உங்களுக்கு தெரியுமா தெரியாத கண்ணு? வேணா பாருங்கள் மக்களே, நான் வேணா காமிக்கிறேன் பாருங்கள். நான் இண்டிகேட்டர் போட்டிருக்கேன், இருங்க ஜூம் பண்ணி காமிக்கிறேன். போட்டிருக்கேன் பார்த்தீங்களா? அது கூட தெரியாமல் வந்து இடிக்கிறானுங்க. நகர்ந்ததையும் போயிட்டானுங்க பார்த்தீங்களா? சாவுங்கடா, வந்து இடிச்சிங்களே சாவுங்க. இதில் தான் போகணும் பஸ் ஸ்டாண்டுக்கு. மழை வேறு பெய்யுது. வந்தாச்சுங்க பஸ் ஸ்டாண்டு. ஆ வந்தாச்சு, இறங்கிங்க இப்போ எல்லாருமே. இது கும்பகோணமா மன்னார்குடியா எனக்கு சொல்கிறது தெரியல. இது கும்பகோணம்னு நினைக்கிறேன். இங்கிருந்து தான் மன்னார்குடி போகணும்.